ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம் பழ பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது ராஜகனி என்று கூறக்கூடிய பழம் தான் எலுமிச்சம் பழம். எலுமிச்சம் பழத்திற்கு அதிகப்படியான ஈர்ப்பு சக்தி என்பது இருக்கிறது. இது தெய்வீக சக்தி நிறைந்த பழமாகவும் கருதப்படுகிறது. இந்த பழத்தை பயன்படுத்தி பலவிதமான தெய்வங்களையும் நாம் வழிபாடு செய்கிறோம். அதே சமயம் நம்மளை இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீங்கக்கூடிய ஒரு பழமாகவும் இந்த பழம் இருக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பழத்தை வைத்து நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய பரிகாரத்தையும் வழிபாட்டு முறையையும் பற்றி நாம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது முதல்ல புள்ளிகள் இல்லாத ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் எடுங்கள். யார் கடன் பட்டு இருக்கிறீங்களோ, யாரால் கடன் பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அவர்களை கடைக்கு சென்று நீங்களே வாங்குங்கள். வாங்கி வந்தோடனே எலுமிச்சம் பழத்தை ஒரு டம்ளரில் போட்டு அந்த எலுமிச்சம் பழம் மூழ்கும் அளவு பன்னீரை நீங்கள் ஊற்றுங்கள். குறைந்தது 2 மணி நேரமாவது பன்னீருக்குள்ளே எலுமிச்சம்பழம் இருக்கணும். இது எலுமிச்சம்பழத்தை சுத்தி செய்வதற்குரிய வழிமுறையாகத்தான் இருக்கிறது. பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில் வைத்து கொண்டு ஒரு வெள்ளை நிற பேப்பரில் யாருக்கு அவ்வளவு கடன் தீரணும்னு சொல்லி என்பதை நீங்கள் உங்கள் கைப்பட எழுதுங்கள். பிறகு ஒரு மஞ்சள் நிற துணியில இந்த எலுமிச்சம்பழம் மற்றும் அந்த பேப்பரை ஒரு மூட்டையாக கட்டி வைத்து விடுங்கள். இரவு படுக்க செல்லும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு பக்கத்தில் இதை நீங்கள் வைக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக 3 நாட்கள் இரவு படுக்க செல்லும் பொழுது உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வைத்து விட்டுட்டு 3 நாட்கள் முடிந்து 4வது நாள் காலையில் இதை எடுத்து கொண்டு போய் ஓடுகிற தண்ணீரில் முழு மனதோடு கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும்னு சொல்லி நினைச்சி கூறிவிட்டு நீங்கள் அதை போட்டு விடுங்கள். ஒருவேளை அருகில் எந்தவித நீர்நிலைகளும் இல்லைன்னு சொன்னால் பெரிய மரங்களின் அடிப்பகுதியில் சிறிதளவு பள்ளத்தை நோண்டி இதை நீங்கள் புதைத்து விடலாம். கால்படும் இடத்துல புதைக்கக்கூடாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு நீங்கள் செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி ஒரே ஒரு மனதுடன் நீங்கள் 51 எண்ணிக்கையில எலுமிச்சம் பழங்களை வாங்கி நீங்கள் மாலையாக கோர்த்து கூட அம்மனுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் 9 எலுமிச்சம் பழங்களை வாங்கி கூட நீங்கள் அதை இரண்டாக நறுக்கி 18 எலுமிச்சம்பழம் தீபங்களை கூட நீங்கள் போடலாம். இந்த தீபத்தை போடுவதற்கு நெய்யை பயன்படுத்துவது என்பது மிகவும் சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக 9 வாரங்கள் நீங்கள் துர்க்கை அம்மனை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்கி அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும். பல தெய்வீக சக்தி மிகுந்த எலுமிச்சம் பழத்தை இந்த முறையில் பரிகாரம் செய்வதோடு வழிபாட்டிற்கும் பயன்படுத்தினோம்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.